ஹாய் மக்களே, welcome to Thangam family. இன்னைக்கு அமாவாசை. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் ஊரில் இருக்கிறதுனால அமாவாசை வந்து நான் என்னைய வந்து எங்கள் அம்மா சாமி வந்து கும்பிட சொல்லுச்சு. அமாவாசை அப்படின்னா என்னன்னா, இறந்த முன்னோர்களை நினைவு கூர்றது ஒவ்வொரு மாதமும். அந்த வகையில் எங்கள் அப்பாவுக்காக நாங்கள் இன்னைக்கு சாமி கும்பிட்றோம், சரிங்களா? அதுக்கு அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருச்சு எங்கள் அம்மா வீடு கீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி கிச்சனெல்லாம் கழுவி, அதுக்கப்புறமா தம்பி மனைவி எழுந்திருச்சு அவங்க வந்து 5:30 மணிக்கு குளிச்சுட்டு சமைக்க ஆரம்பித்தாங்க. சமைச்சு முடிச்சுட்டு எடுத்து நாங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இங்கே பாருங்க, என் பாப்பா பாருங்க.
காட்டிட்டியா?
நான் காட்டிட்டேன்.
நான் அப்புறம் காட்டுறேன்.
பசிக்குது பசிக்குது, அதனாலே உட்காந்து.
கொண்ட சாம்பிராணி சூட ஏற்று இந்த விளக்கு காட்டுறா.
சோறு எடுத்துட்டு வா, தீப்பெட்டி கொடுத்துட்டு போ.
ஒரு சூடத்தை வச்சு காட்டு, பூராத்தையும் கொளுத்து விடாத.
தேங்காய்லாம் இல்லையா?
காட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அமாவாசை தான் கொண்டாடுறாங்க பாருங்க.
எங்க டாடி தான் வந்து
எங்கள் டேடி தான் இன்னைக்கு எல்லாம் பண்ணுறாங்க.
ஓரமா அப்படி முதல்ல நடந்து வா. பேர பிள்ளைகளுக்கு நல்லா படிக்க கொடுப்பா, படிக்க மாட்டேங்குது ஒழுங்கா.
நிஷா கும்பிடு, ஏஞ்சி கும்பிடு. பாருங்க, எல்லாம் சாமி கும்பிடாம எல்லாம் சாமி கும்பிட்றாங்க. என் பாப்பா மட்டும் பாருங்களேன், சாமி கும்பிடாம அப்படியே உக்காந்துருக்கு.
நீர் விளையாட்டா
இரு, நான் அங்கே போய் காட்டுறதுல
எங்கள் ஆயா வந்துட்டாங்க. எங்கள் அப்பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விரதம் பண்ணுறாங்க.
ரொம்ப அறுத்து போட்டுக்கிறேன்.
அதனால் ஒன்றும் தெரியல. அதனால் எங்கள் ஆயாட்ட கேட்டு கேட்டு பண்ணுறாங்க. பண்ணிட்டாங்க. அதை
இல்லை.
தாத்தா காட்டுது காட்டுறதுல.
நீ வந்து உட்காந்துட்டு தாத்தா தாத்தான்னு சாமி
அப்படியே உக்காந்துருக்காங்க. ஆனால் வாயில் மட்டும் தாத்தா தாத்தாங்கிறாங்க.
ஒழுங்கா எடுக்கிறியம்மா? இதெல்லாம் எடுத்துருந்தியா கரெக்டா?
உங்க ஆயா இலை போட்டதே தப்பு.
என்னடி
ஏன்னா அங்கே போட்டுருணும்.
வாடாயா மண்ணாட.
ஏங்க துணி முறிச்சு விடுற இடமா பிள்ளாது?
கொஞ்சோண்டு தண்ணி தானே தான்,
பிரீத்திக்கிட்ட கரண்ட் வந்துகிட்டு இருக்கு.
வந்து 3 பேர்த்துக்கும், எங்கள் வீட்டு அம்மாங்களுக்கு,
கொஞ்சமா தண்ணி தான் நினைச்சேன்.
நவருமா தண்ணி நவருமா.
ஆயாக்கு.
ஈரமா தானே இருக்கு.
நீர்.
ஃபஸ்ட்டு.
வடிவேலா.
வேற வைப்போம்.
வருஷத்துல இப்ப என்ன
அப்படி செய்யக்கூடாது, காட்டுற மாதிரி
உங்க அப்பா இறந்ததுல இருந்து
எங்க ஆயா காட்டுறாங்க.
என்ன
இப்படி செய்யணும்.
அவரு இப்ப என்ன பண்ணாரு?
தூக்கி செஞ்சாரு.
இலையை ஏற்றுடு, செம்பு தண்ணி தூக்கி ஊற்றுறான். அப்படியே ஏற்றுடு.
நீர் இருக்கும்ல.
ம்.
இருங்க, நான் போய் எங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன்.
பா, அம்மா கும்பிட்றது காமிச்சிட்டு
நன்றி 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 நன்றி.
ராமா அந்த
பாதாய மன்னாரே போட போட
ஆமா
ஆ அபா.
அங்கே இல்லை. ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு உக்காந்து இப்போ இந்த சாப்பாடில் கீரை, சாப்பாடு, அப்பளம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் பிசைஞ்சு அந்த பாருங்க, இப்போ இந்த துண்டு இலையில வச்சு காக்காவுக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இது எங்கள் ஊரில் ஐதீகம். அந்த காக்கா நம்ம சாப்பாடு அந்த சாப்பாடை சாப்பிட்டுருச்சுன்னா இறந்து போன நம்ம முன்னோர்களே வந்து சாப்பிட்டதா எங்கள் ஊரில் நம்பப்படுது. இந்த நம்பிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கு இதே மாதிரி நம்பிக்கை இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் இதை நம்புறீங்கன்னு. சரிங்களா? இப்போ ஒரு அப்புறம் அடுத்து வந்து பாருங்கள், எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போகிறாங்க காக்காவுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஆயா வந்து காக்காவுக்கு சோறு வைக்க போறாங்க.
ஸோ அதை வச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம்.
இப்போ கூப்பிடுவாங்க பாருங்க, கா கான்னு.
கா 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 கா
பாருங்க, கூப்பிடுறாங்க பாருங்க. இப்படிதான் வந்தோன்னு. நம்ம இல்லாதப்பெல்லாம் காக்கா வராது. சில காக்கா வந்துட்டு போயிடும். அப்புறம் நம்ம இல்லாதப்ப தான் வரும், வந்து சாப்பிடும் பாருங்க. இந்த கட்டையில தான் எப்பவுமே நாங்கள் சாப்பாடு வைப்போம்.
ஒரு வழியாக காக்காவுக்கு சாப்பாடை வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா படையில் எடுத்து நானும் அம்மா, தம்பி, மனைவி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் அமாவாசை முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் எப்படி அமாவாசை சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும்.